திமுகவின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஏய் பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
Plastic open.
செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர். இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
குதிச்சிரா குதிச்சிரா கைப்புள்ள.
இதானே நடந்தது.
அம்மா, இப்போ சுமார் மூஞ்சி குமார பொழக போறோம். அந்த சத்தத்துக்கு கேக்குறியாம்மா நீ?
ரொம்ப ஹாப்பி அண்ணாச்சி.
ஓ, இப்பதான்டா குமுதா ஹாப்பி.
எடப்பாடி என்ன சொல்றாரு? மக்களை காப்போங்கிறாரு. இப்போ மக்களுக்கு என்னங்க பிரச்சனை? இப்போ மக்களுக்கு என்னங்க பிரச்சனை?
ஏமா குமுதா, நீயே அவனை நறுக்குன்னு நாலு வார்த்தை நாக்க போடுங்கிற மாதிரி கேளுமா. ஐயா கேளு.
பிரச்சனை இல்லைங்கிறீங்களா நீங்க?
அதாவது மக்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? மக்களுக்கு என்ன சார்? மக்களுக்கு என்ன பிரச்சனை? எங்கேயாச்சும் ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும்.
என்ன பேசுறான் விடு. அவன் சொன்ன வார்த்தைக்கு இங்கேயே தூக்கி போட்டு கொலை பண்ணலாம்னு தோணும். அதுக்காக இப்படி பெருத்தா வச்சுடா செய்யறது.
அப்படின்னா
அப்படி தாண்டா. ஏய், எனக்கு வர கோபத்துக்கு ஒண்ணு.
ஓரத்துல இல்ல சார், இப்ப கூட ஆய்வு நடத்துறாரு ஸ்டாலின் அவர்கள் தினந்தோறும். நேத்து கூட 4 மணி நேரம் 10 துறைகள் ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. மக்களை சென்றடையவில்லை திட்டங்கள் எல்லாம். அப்ப அதுக்கு என்ன பண்றது?
நடு ரோட்ல போய் லாரி வரும், மேல ஏத்துனா போ.
ஓகே
அப்படிங்கறதெல்லாம்
அது வந்து ஒட்டுமொத்தமான மக்கள் பிரச்சனை சொல்லக்கூடாது. ஒரு சில திட்டங்கள் இன்னும் கீழே போய் சேர்றதுக்கான ஆய்வு அது.
அப்படிங்களா சார்? உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
நாங்கள் செய்யற ஆய்வையே எங்களுக்கு எதிரான ஆயுதமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. மக்களுக்கு இப்போ என்ன டோட்டல் மாதம் தமிழ்நாடு முழுக்க ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கா? இல்லை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்களா? இல்லை பெரும் பஞ்சம் இருக்கா? சொல்லுங்க.
டேய், அது குடுறா.
என்ன அது?
இத வரும் பாரு.
இது எதுக்கு?
நம்பர் சொல்றா மாப்ள.
இப்ப லாக்அப் மரணம், கஸ்டடியல் டெத் இருக்குல்ல,
அது எப்பவும் நடக்கும். 1 2.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
எப்பவுமே நடக்கும். ஆக்சிடென்ட் நடக்காதா? கொலையே நடக்காதா? லாக்அப் மரணமே நடக்காதா? நடந்ததே இல்லையா?
டேய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
இல்ல, இதெல்லாம் நீங்க போன ஆட்சியில இதே மாதிரி அவங்க பேசும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க?
நான் என்ன பண்ணுவேன்? இத கேட்க யாருமே இல்லையா?
அதிமுக ஆட்சியில நடக்கும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க?
நடக்கும்போது ஒரு முதலமைச்சர் எப்படி ரியாக்ட் பண்ணாரு? நல்ல கேள்வி, அருமையான கேள்வி.
பதில சொல்றா.
அவங்க லாக்அப் மரணத்தில் லாக்அப் மரணம் நடக்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன ரியாக்ட் பண்ணார்? யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கே அலைபேசியில் போய் சாரிம்மா நடந்தது தப்பு, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களா?
சாரி கேட்டார்ல அதுல அப்படின்னு நிறைவடைகிற நீங்க, உங்களை நான் கொன்னுறேன், கொன்னுட்டு உங்க அம்மாட்ட போய் சாரின்னு கேட்டா சரியா இருக்குமான்னு கேட்கிறேன். சாரி சொல்லிட்டார்ல, வேற என்ன செய்ய முடியும்னா இதுலயே நீங்க நிறைவடைகிறீங்க, அதுக்கு மேல அவர் என்ன செய்ய முடியும்னு சொல்றேன். நீங்க உங்களை கொன்றுவோம், கொன்னுட்டு வீட்டுல போய் அம்மாட்ட சாரி சொல்லிடுறேன், சரியாயிருமான்னு பாருங்க. இதெல்லாம் ஒரு நாடு.
இப்ப நீ என்ன கிளம்ப வேண்டியதானே?
25வது மரணத்திலையா?
எத்தனை மரணமாக இருந்தாலும் நான் சம்பவம் நடந்தால் அதற்காக வருத்தப்பட்டு என்னுடைய ஆட்சி இது மாதிரி நடந்திருக்க கூடாது, நான் வருத்தப்படுகிறேன், சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மன வலிமை இருக்குல்ல, அது ஏன் எடப்பாடிட்ட இல்லை?
ஏய், நீங்களா எங்க வரீங்க? வெள்ளையும் சொல்லியுமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களுக்கு தான் சிலை தானே வைக்கணும்.
இல்ல, அது முதல் மரணம் நடக்கும்போது நீங்க இதை சாரின்னு சொல்லிட்டு இனிமே நடக்காதுன்னு உறுதி கொடுத்திருந்தா சரி.
யார்கிட்ட அந்த மாதிரி
25 மரணம் நடந்து 25வதுல நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா இதை எப்படி எடுத்துக்கிறது?
நிறைய போடுறான்டா.
அடுத்த நிமிடம் சொல்லிட்டேன், சிபிஐன்னு சொல்லிட்டோமே.
இல்ல, கூட்டி கழிச்சு பாக்குற கணக்கு இல்ல சார். இப்ப அதிமுகல இவ்வளவு தவறுகள் நடந்திருக்குன்னு தானே மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டு வந்தாங்க.
ஆமா,
மக்கள் நல்லாட்சியை தானே விரும்புறாங்க. நீங்க ஒப்பிட்டு பார்த்து நீங்க பட்டியல் கொடுக்கறதுக்கு இல்லையே.
நல்லாட்சி தான் நடக்குது.
பயங்கரமான கல்லூரி மங்க, புரியும்படியா கேப்பெல்லாம் பேசுங்க.
அதுக்காக திரும்ப திரும்ப சொல்றேன், எல்லாத்தையும் வந்து ஒரே நேரத்தில் வந்து எந்த தப்புமே நடக்கலன்னு சொல்றதுக்கு நீங்க ஒன்றும் அசாத்தியமான மனித சக்திக்கு மீறிய ஒரு சக்தியெல்லாம் இங்கே யாரும் கிடையாது.
அப்புறம் என்ன நீங்க வந்த
இதுவே ஒரு நேரட்டிவ் செட் பண்றீங்களா? 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் இதே தான் அதிமுக போய் அப்போ வந்து பிரிஞ்சு இருந்தா கூட இவர்கள் இரண்டு பேருக்கும் ரகசிய உறவு இருக்கு அப்படிங்கிறத முதல்வர் அவர்களே விமர்சனம் செஞ்சார். ஒரு நேரட்டிவ் செட் பண்றீங்களா நீங்களே?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
இந்த பெருமைகள் எல்லாம் வெவ்வேறு வடிவத்தில் பெரியார், அண்ணா, கலைஞர் கொண்டு சேர்த்துருக்காங்கல்ல, இந்த அடையாளத்தை காப்பாத்துக்கிறது தான் எங்க வேலை.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
சரி, நீங்கள் இவ்வளோ பேசுறீங்கல்ல, நீட்டை வந்து ஒன்றுமே பண்ண முடியல, நாங்கள் வந்தால் காலி பண்ணணும்னு சொன்ன பண்ண முடியல. இப்போ நீ தேர்தல் அறிக்கை கூட எடப்பாடிக்கு தைரியம் இருந்தால் இந்த தேர்தல் அறிக்கையில் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பிரதமரிடம் சொல்லி நீட் தேர்வை விலக்குவோம் சொல்ல முடியுமா?
யார் வாயில எச்சம் தான் கொஞ்சம் மூஞ்சில துப்புங்களேன்.
நீட்டே அவங்க தானே சார் ஆரம்பிச்சாங்க. நீட்டே அவங்க தானே ஆரம்பிச்சாங்க. காங்கிரஸ் தானே ஆரம்பிச்சாங்க.
ஆப்ஷன் இருந்துச்சு மாநிலத்துக்கு.
என்னடா பித்தலாட்டம் அது? நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்.
பிசி ஹாஸ்டல், எஸ்சி ஹாஸ்டல், நான் படிச்ச காலேஜில் சட்டம் வந்திருக்கு. இன்னைக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு சமூக நீதி விடுதின்னு வச்சுட்டாரு.
பேர் மட்டும் லேபிள் ஓட்டினா சரியா போச்சு.
அதையாச்சும் மாத்தணும்.
உள்ள போய் நீங்க பாத்திருக்கீங்களா அந்த ஹாஸ்டல்ல என்ன வசதி இருக்குன்னு?
ஏங்க அது
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
வசதியெல்லாம் இப்ப நல்லாவே இருக்கு. வசதியை பத்தி பேசாதீங்க.
இல்ல, அது எப்படி சார் மேல மட்டும் பேர் வச்சா போதுமா?
நான்
உள்ள உண்மையா அந்த மாணவர்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்தாலே சமூக நீதி தானா வந்துட்டு போமே.
இல்லை இல்லை இல்லை, யாருமே
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
வரவே வராது. நல்லா புரிஞ்சுங்க, வரவே வராது. நீங்கள் வந்து என்னதான், அதான் உங்களுக்கு சொல்கிறேன், எவ்வளவு பொருளாதார உயரத்தில் இருந்தாலும் என்னில் இருக்கிற சாதி போகாது.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
ஏன் என்ன மாற்றுவீங்களா? என்ன மாற்றுவீங்களான்னு கேட்குறேன். என்கிட்ட எல்லாமே இருக்குது. நான் போகிற காரே 1 கோடி, நான் தங்கியிருக்க வீடு பெரிய பங்களா தான். இது ஒன்றும் இல்லிஜிட்டிமேட் இதெல்லாம் கிடையாது. லெஜிட்டிமேட்டாக நான் சம்பாரிச்சுன்னு வச்சுக்குவோம். என் ஜாதியை மாற்றுவீங்களா நீங்கள்?
ஆனா உண்மையிலேயே நீ நல்லவன்டா.
எப்படி?
ஒரு அடி கூட வாங்காம இருக்குதுன்னு ஒத்துட்ட பாரு. You are a great man.
ஐயா ஐயா, எதுக்கு முனையா பேசுறா? எடுப்பா இருக்கு ஒரு போட்டி போட்டு பேசிட்டு சாமி.
மாறிடுச்சான்னு கேட்டீங்க, சாதியை மாற்றிட்டீங்களா? மாற்ற முடியாது.
என்னடே அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சொல்றதானே திங்கிற. படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேன்.
அப்போ சாதிய கட்டுமானம் வந்து தெருவில் இருந்துச்சு, பௌதிக கட்டுமானம் கிராமத்தில் இருந்துச்சு. அதை உடைத்து சமத்துவபுரம் ஒரு மாறுதல். அந்த சமத்துவபுரத்துக்கு பிறகு காலனின்னு பேர் இருந்தாவே அது ஆதிதிராவிட தெருவாக இருக்குது. அந்த காலனி எடுன்னு ஒரு மாறுதல். அதற்கு பிறகு ஆதிதிராவிட விடுதி, பிற்படுத்தப்பட்ட விதின்னு இருக்குது. அந்த ரெண்டு விடுதி எடுத்து
குமுத ஹாப்பி என்னாச்சு? குமுத
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, வந்து போங்க.
சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
சப்ஸ்கிரைப்.